ரோட்டரி Club of Tiruppur Smart City மற்றும் திருப்பூர் செஸ்ட் மற்றும் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை, அத்துடன் TEXCITY இந்திய மருத்துவ சங்கம் ஆகிய இந்த அமைப்புகள் இணைந்து நடத்திய ரோட்டரி IMA இரத்த வங்கிக்கான மாபெரும் இரத்த தான முகாம் கடந்த 15/3/2024 வெள்ளிக்கிழமை அன்று காலை 9 மணி முதல் 1 மணி வரை மிகச் சிறப்பாக நடைபெற்றது. திருப்பூர் செஸ்ட் மற்றும் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை நிறுவனர் டாக்டர் பொம்முசாமி அவர்கள் இந்நிகழ்ச்சிக்கான ஒருங்கிணைப்பாளராகவும் இந்த நிகழ்ச்சியை மிக அழகாக நடத்துபவராகவும் இருந்தார். இந்நிகழ்ச்சியில் திருப்பூர் மாநகர போக்குவரத்து துணை கமிஷனர் திரு CB Subbaraman, இரத்த வங்கியினுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு ஆனந்த்ராம் மற்றும் ஏராளமான ரோட்டரி மற்றும் TEXCITY மருத்துவ சங்கத்தினுடைய நிர்வாகிகள், உறுப்பினர்கள் ஆகியோர் பங்கேற்றனர். ஏராளமான இரத்த கொடையாளர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு தங்களுடைய குருதி கொடையை மனமுவர்ந்து வழங்கினார்கள். அத்துடன் திருப்பூர் செஸ்ட் மற்றும் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் பணிபுரியும் ஏராளமான மருத்துவ ஊழியர்களும் மனமுவந்து இரத்த தானம் அளித்தது உண்மையிலேயே பாராட்டத்தக்கது. இந்த இரத்த தானம் குறித்து திருப்பூர் செஸ்ட் மற்றும் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையினுடைய நிறுவனர் மருத்துவர் டாக்டர் பொம்முசாமி அவர்களை நமது இதழுக்காக நேர்காணல் செய்தோம். அந்த நேர்காணலையும் நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் நாங்கள் வழங்குகிறோம்.
தொழில்துறையினருக்கும் நேயர்களுக்கும் இனிய வணக்கங்கள். செஸ்ட் மருத்துவமனையினுடைய நிறுவனர் மதிப்பிற்குரிய டாக்டர் பொன்னுசாமி அவங்கள வந்து சந்திக்க வந்திருக்கிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
முதல்ல உங்களுடைய அந்த சேவைக்காக என்னுடைய வாழ்த்துக்கள் சார்.
நன்றி நன்றி நன்றி.
சொல்லுங்கள் சார், இந்த மருத்துவ முகாம் தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறீங்களா?
ஆமாங்க, நம்முடைய இன்றைய நிகழ்வில் வந்து நம்முடைய ரோட்டரி ஐஎம்ஏ ரத்த வங்கிக்காக நம்முடைய Rotary Club of Tiruppur Smart City, நம்முடைய திருப்பூர் செஸ்ட் ஹாஸ்பிட்டல், TEXCITY இந்திய மருத்துவ சங்கம் இணைந்து இன்றைக்கி ஒரு மாபெரும் ரத்த தான முகாமை ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம்.
இன்றைய நிகழ்வை பற்றி சொல்லுங்கள். ம் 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 ம்
உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம திருப்பூரில் வந்து நம்முடைய ரோட்டரி ஐஎம்ஏ பிளட் பேங்கானது, ரத்த வங்கியானது மிக சிறப்பாக செயல்பட்டுருக்கு. ஆண்டுக்கு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 5000 குருதி பாட்டில்கள் மட்டும் நம்ம வந்து விநியோகிச்சுட்டு இருக்கிறோம். எல்லாமே வந்து மிக குறைந்த விலையில், தமிழ்நாட்டிலே எங்கேயும் கிடைக்காத மிக குறைந்த விலையில் நம்ம கொடுக்குறோம். இந்த 5-6 மாவட்டங்களில் நம்முடைய திருப்பூர் ரோட்டரி ஐஎம்ஏ பிளட் பேங்க் தான் வந்து இருக்கிறதுலே முதன்மையான ஒரு பிளட் பேங்க். அவ்வளோ வசதிகளோட பொதுமக்களுக்கு சேவையாற்றும் ஒரு எண்ணத்தோட 30 டாக்டர்கள், 30 ரோட்டரி நண்பர்கள் இணைந்து நம்ம நடத்திட்டு வரோம். மிகச்சிறப்பாக போயிட்டுருக்கு. அதனுடைய பொருளாளர் என்ற முறையிலும் மருத்துவ அலுவலர், பிளட் பேங்கினுடைய மருத்துவ அலுவலர் என்ற முறையிலும் இது வந்து மிக சிறப்பாக நடத்திட்டு வரோம். மக்கள் வந்து நம்முடைய திருப்பூர் மக்கள் எப்போவுமே வந்து சேவை உள்ளம் கொண்டவர்கள். எப்போ கேட்டாலும் எந்த பொருள் கேட்டாலும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு வந்து நல்ல உள்ளங்கள்.
கண்டிப்பாக.
அந்த உள்ளங்கள் வந்து குருதியை வந்து நாங்கள் எப்போ கேட்டாலும் வந்து நம்முடைய நோயாளிகளுக்காக கொடுக்கக்கூடிய எண்ணம் கொண்டவர்கள். அந்த வகையில் இன்றைக்கி நம்முடைய ரோட்டரி ஐஎம்ஏ பிளட் பேங்க்காக இந்த ரத்த தான முகாம் நடந்துகிட்ருக்கு. மிக சிறப்பாக போயிட்டுருக்கு. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து நாங்கள் வந்து மாதம் மாதம் வந்து ஒரு கேம்பானது நடத்திட்டே இருப்போம். தொடர் ரத்த தான முகாம்களை நடத்திட்டு வரோம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ரத்தம் வந்து தேவைப்படுகிறது நம்முடைய திருப்பூர் மக்களுக்கு, நோயாளிகளுக்கு. இங்கே மட்டும் இல்லை, மற்ற பகுதியிலேருந்தும் வந்து நம்மகிட்ட கேட்குற அளவுக்கு நம்ம வந்து நல்லபடியாக அதை வந்து செயலாற்றிட்டு வந்துட்டுருக்குறோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி வந்து இந்த கேம்ப் நடந்துகிட்ருக்குங்க.
இன்றைய நிகழ்வில் யார் யாரெல்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க?
இன்றைய நிகழ்வில் நமக்கு வந்து இந்திய மருத்துவ சங்கம் TEXCITY கிளையின் செயலாளர், தலைவர் எல்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. Rotary Club of Tiruppur Smart City தலைவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதே மாதிரி ரோட்டரி சங்கத்தின் மாவட்ட அளவிலான அலுவலர்களும் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ அனைவரும் வந்து கலந்து கொண்டு பொதுமக்களும் சேர்ந்து வந்து இப்போ கொடுத்துட்ருக்குறாங்க. எங்களுடைய மருத்துவமனையில் பணியாற்றக்கூடிய அனைத்து ஊழியர்களுமே இதுக்கு வந்து பிளட்டு கொடுக்குறாங்க.
ரத்த தானம் பண்ணுறாங்களா?
ஆமாங்க, ஏன்னா நம்ம வந்து சேவை அப்படிங்கிறது முன்னுதாரணமாக இருக்கணும்.
பிறருக்கு முன்னுதாரணமாக இருக்கணும்.
நாம் வந்து நம்முடைய நோயாளிகளுக்கு நாம் வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிறது ஒரு பெருமை. ப்ளஸ் இது வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, நம்ம வந்து ஒரு புண்ணியம் செய்கிறோம் அப்படிங்கிறதுக்கு வந்து அவங்களுக்கும் உணருவாங்க.
கண்டிப்பாங்க,
ஸோ இது வந்து தொடர்ந்து அவங்களுடைய வாழ்நாளில் எங்கே போனாலும் நம்ம ரத்தம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இது வரும்.
நிச்சயமா டாக்டர். உண்மையிலே ரொம்ப பெருமிதமாக இருக்கிறது. காரணம், ரத்தத்திலே உயிர் இருக்கிறது அப்படின்னு வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாங்க.
உயிர் காக்கக்கூடிய அவங்களுடைய பல்வேறு மருத்துவ பணிகளுக்கு மத்தியிலும் கூட இந்த இரத்த தான முகாம்களை நடத்தி உயிர் காக்கக்கூடிய அந்த ஒரு பெரிய கொடை தன்மையை வந்து நீங்கள் உங்களுடைய மருத்துவமனை மூலியமாகவும் ஐஎம்ஏ மூலியமாகவும் நீங்கள் நிகழ்த்தியதற்கு நம்முடைய சேனல் வழியாக உங்களுடைய சேவைகளுக்கு பாராட்டுக்கள், நன்றிகள்.
நன்றி நன்றி
உங்களுடைய இந்த பணிகள் மென்மேலும் தொடர வாழ்த்துக்கள். நன்றி டாக்டர்.
நன்றி நன்றி நன்றி.
Thank you doctor.
Thank you.
வணக்கம் நேயர்களே.